Tirunelveli மாவட்டம் பனங்குடி அருகே உள்ள தண்ணியார்குளம் கிராமத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதாம் ஆண்டு அக்டோபர் பதினாறாம் தேதி பிறந்தவர் நாகேந்திரன். இவரது தந்தையார் பெயர் நயினார். பார், பார்க்கிங், குத்தகை என பல பிசினஸ் செய்தவர் நயினார். இதனால் வசதியான குடும்பம்தான். நாகேந்திரன் பள்ளி படிப்பு முடிந்து ஆரல் வாய்மொழி கல்லூரியில் பி ஏ பட்டப்படிப்பு படித்தார். உள்ளூர் மக்களால் பண்ணையார் என பாசமாக அழைக்கப்படும் நயினார் நாகேந்திரன் செல்வந்தரான குடும்பத்தை சேர்ந்தவர். நெல்லை பனங்குடி அருகே உள்ள தண்டையார் குளம் நயினாருக்கு சொந்த ஊர். இருந்தாலும் அரசியலுக்கு வரும் முன்னரே நெல்லை நகரில் தொழில் உள்ளிட்ட தேவைகளுக்காக குடியேறிவிட்டார். நேரடியாக அரசியல் பிரவேசத்திற்கு முன்னதாகவே கட்சி பணிகளில் அவர் ஈடுபட்டிருந்தார். இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பாரதிய ஜனதா கட்சியில் சேர்ந்தார். அவ்வப்போது தமிழ்நாடு பாஜகவுக்கு தலைவராக நியமிக்கப்படுகிறார் என்ற கருத்து உலவியது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் நெல்லை சட்டமன்ற தொகுதியில் அதிமுக கூட்டணியில் பாஜக வேட்பாளராக நின்று வெற்றி பெற்றார். பாஜக மாநில தலைவர் பதவி கிடைக்கும் என்று கூறப்பட்ட நிலையில் பாஜக சட்டமன்ற கட்சி தலைவர் பதவி கிடைத்தது. தனது கட்சி தலைவருடனும் மற்ற கட்சி தலைவர்களுடனும் தனக்கே உரிய சுமூகமான, அமைதியான, பணிவான அணுகுமுறையில் தொடர்ந்து நல்லுறவோடு இருந்தார் நயினார் நாகேந்திரன். காரணம் கருப்புசாமி பாண்டியன் அவர் கற்ற அரசியல். அவருடன் பழகும் தன்மைக்கு ஓர் உதாரணம் அரசியல் வட்டாரத்தில் சொல்வார்கள். பாஜக மாநில தலைவராக இருந்த அண்ணாமலை உடனான கருத்துக்கு வேறுபாடுகள் மற்றும் விமர்சனங்களோடு அதிமுக பாஜக கூட்டணி முறிவுக்கு காரணமாக கூறப்பட்டது. அண்ணாமலை அதிமுகவினரையும் அதிமுகவினர் அண்ணாமலையையும் பொது தளத்தில் விமர்சித்ததையும் காண முடிந்தது. இந்த நிலையில் ஏற்கனவே அதிமுகவில் இருந்தவரான நயினார் நாகேந்திரன் இந்த பொறுப்புக்கு கொண்டு வந்து அதிமுக பாஜக இடையே இருந்த மோதல் போக்கை முடித்து வைத்து பாஜக தலைமை இவர் தலைவராக பதவியேற்ற பிறகு பூத் நிர்வாகிகள் சந்திக்க தொடங்கினர். அமித்ஷாவை கூட்டி வந்து ஒரு மாநாட்டையும் நடத்தினார். இப்போது தமிழகம் தலை நிமிர தமிழனின் பயணம் என்ற பெயரில் ஒவ்வொரு பகுதியாக தேர்தல் பிரச்சார கூட்டங்களை நடத்தி வருகிறார். மக்கள் தலைவராக வலம் வரும் தமிழக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவிப்பதில் Zhagaram Voice சேனல் மகிழ்ச்சி அடைகிறது.